ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே 24, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். வேதங்கள் அகம் பிரம்மாஸ்மி மற்றும் தத்வம் அசி, அதாவது நானே பிரம்மன், மேலும் நானும் அதுவும் ஒன்று என முழங்குகின்றன. ஒருமையை காண்பதில்தான் உண்மையான ஞானம் இருக்கிறது. அத்வைத தரிசனம் ஞானம், அதாவது ஏகத்துவத்தை உணர்வதே உண்மையான ஞானம். அடிப்படையில் இருக்கும் ஒருமையை உதாசீனப்படுத்தி இருமையை காண்பது அறியாமையின் அறிகுறியே. இருநிலை, அதாவது துவைத பாவம் உண்மையல்ல. இவ்வாறாக புத்தர் ஆழ்ந்து ஆராய்ந்து இறுதியில் நான் நானே என்ற அனுபவத்தை பெற்றார். இதுவே உண்மையான மெய்யுணர்தல். நீங்கள் பல வருடங்கள் தவம் செய்யலாம், தியானம் மற்றும் பல யோக பயிற்சிகளை செய்யலாம். ஆனால் இந்த ஆன்மீக பயிற்சிகள் அனைத்தும் தற்காலிக திருப்தியை அளிக்குமே அன்றி நிரந்தரமான ஆனந்தத்தை அளிக்காது. சிலர் தியானத்தை பற்றி பேசுகின்றனர். புத்தரும் கூட தியானம் செய்வதை முன்னிறுத்தினார். நீங்கள் எதை குறித்து தியானம் செய்ய வேண்டும்? தியானம் என்றால் என்ன? ஏதாவது ஒரு பொருள் மீது மனதை ஒருமுகப்படுத்துவது என்பதா? இல்லை, அது தியானம் அல்ல. நான் நானே எனும் தத்துவத்தின் மீது தியானிப்பதே உண்மையான தியானம். தெய்வீக அருளுரை, மே 13, 2006ஆம் ஆண்டு. நீ மற்றும் நான் என்ற இருமை உணர்வு உங்களுக்கு இருக்கும் வரை ஒற்றுமையை நீங்கள் அனுபவிக்க முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.